TASMAC எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் இவர் பேரில் இன்னும் இதுவே பண்ணலையே. TASMAC மிகப்பெரிய ஒரு ஊழல் இதுவாக இருக்குது. ஆயிரம் கோடின்றது முதல் ட்ரெய்லர் தான். பல்வேறு அமைச்சர்கள் இதில் இதுவாக இருக்கிறாங்க அப்படின்னு ஊடகங்கள்லாம் வரக்கூடிய செய்திகள்லாம் சொல்கிறது. அதனால் அந்த ஒரு வழக்கு இருந்துச்சுன்னா அதுலேயும் அவர் வந்து சட்டத்தின்படி அவர் வந்து கைது செய்யறதுக்கு பல்வேறு வாய்ப்புகள் இருக்கிறது. மக்களுடைய வரி பணத்தை எடுத்துட்டு போய் இவங்க போய் உச்சநீதிமன்றத்தில் மேல் முறையீடுக்கு போயிருக்கிறாங்க. நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தில் போனான்னா இது வந்து உயர்நீதிமன்றம் சொல்கிற மாதிரி தான் அவங்க இது பண்ணிப்பாங்க. கண்டிப்பாக அங்கேயும் போய் குட்டு வாங்கிட்டு தான் வர வர போகிறாங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூவாயிரத்தி எண்பத்தி நாலு வழக்கு பதிவாயிருக்குது. அதே ரெண்டாயிரம் ஒரே வருஷத்துல மூவாயிரத்தி எண்பத்தி நாலு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஒரே வருஷத்து ஒரே வருஷத்தில்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு வழக்கு. பத்து மாதங்கள்ல இது போன்ற கொலை வந்து குற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது. இது எதை நோக்கி சென்றிருக்கிறது தமிழகம்? திரு பொன்முடி அவர்கள் அமைச்சராக பதவியில் இருந்தப்ப பெண்களுக்கு இழிவா பேசி இருக்கிற காரணத்தினால தான் அவர் பதவியை இன்னைக்கு வந்து ராஜினாமா செய்ய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு எவ்வளோ போராட்டங்கள் நடந்துச்சு. அதிமுக எடப்பாடி அவர்கள் தலைமையில் கூட்டணி வலுவாக வந்து கொண்டிருக்கிறது. மேலும் பல்வேறு கட்சிகள் இவர்களுடன் கூட்டணி வந்துவிட்டால் இவர்களுடைய கதி என்ன? ஆல்ரெடி திருமாவளவன் அவர்கள் புலம்ப ஆரம்பித்து விட்டார். எடப்பாடியார் மிகவும் சாமர்த்தியமாக தன்னுடைய காய்களை நகர்த்தி அவர் வந்து கிளீனா வந்து யாராலையும் எதுவும் பண்ண முடியாதபடி கேட்கிட்டார். அவர் தான் வந்து திருமாவளவனுக்கு எதுவும் பண்ண செக்மேட், அவர் தான் இப்போ செக்மேட் வச்சிருக்காங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோவிந்தராஜன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி, பொன்முடி இருவருடைய அந்த அமைச்சரவை பதவி விடுவிக்கிறதா சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை கொடுத்திருந்தார். ராஜ்பவனும் அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க.
அதாவது இது ஏற்கனவே தங்களுடைய தொலைக்காட்சியிலே சில வாரங்களுக்கு முன்பு நான் இந்த கலந்துரையாடலில் தெல்ல தெளிவாக எடுத்துரைத்தேன். பொன்முடி அவர்களுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் நிச்சயமாக உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் குட்டு வைப்பார்கள். அதுக்கு முன்னாடியே இவங்க வந்து பார்த்து ராஜினாமா பண்ணால் இவங்களுக்கு அரசுக்கு நல்லது, முதல்வருக்கு அவருடைய பேரை காப்பாற்றிக்கலான்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அதுதான் நடந்திருக்குது. காலம் கடந்து நடந்திருக்கிறது. இது வந்து இது வந்து இவர் பண்ணலன்னா நீதிமன்றம் அடுத்த நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஸோ அதனால் மீண்டும் மீண்டும் நீதி நீதிமன்றத்துக்கு போயிட்டு
இல்லை, நீதிமன்றத்துக்கு அமைச்சரவையை ரத்து செய்வதற்கான அதிகாரம் இல்லை. இல்லை,
இல்லை, இப்போ செந்தில் பாலாஜியை கேஸ் எடுத்துக்கிட்டேன்னா அவர் அமைச்சராக திறந்தான்னா நேராக அவர் வந்து சென்ற முறை அவர் புழல் சிறையில் இருந்தப்போ கூட இலாக்கா இல்லாத அமைச்சராக தான் தொடர்ந்தார்.
அமைச்சராக தான் நீடிச்சிருந்தார்.
அதுபோல் புழல் சிறையில் போய் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருப்பார். இரண்டாம் முறை அது போல் இருந்தாருன்னா இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தாருன்னா தமிழக மக்கள் பார்த்து இந்த அரசை பற்றி ஒரு ந நகைப்புக்குள்ளாக ஒரு இது பண்ணுவாங்க தமிழக மக்கள். ஸோ அது போல் இல்லாத இவராக வந்து இப்போ வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். இன்றைக்கு சற்று முன்னர் உச்சநீதிமன்றம் அதை வந்து வழக்கில் அவருக்கு வந்து இவருடைய அதாவது அமலாக்கத்துறை வந்து இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவர் வந்து அமைச்சராக பதவியேற்கக்கூடாதுன்ற அவங்க தரப்பு இருக்கக்கூடாதுன்ற ஒரு வாதத்தை வச்சிருக்கிறாங்க.
உச்சநீதிமன்றத்தில் வழக்கு எந்த அரசு பதவியிலும் அவர் இருக்கக்கூடாதுன்ற வாதத்தெல்லாம் முன் வச்சிருக்காங்க.
ஸோ பார்ப்போம், இந்த வழக்கில் அவருக்கு வந்து இது போல ஒரு
ஆனால் எதிர்த்தரப்பில் செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கபில் சிபல் சொல்கிறாரு, பதினஞ்சு வருஷம் ஆகும் நீங்கள் இந்த வழக்கு முடிக்கிறதுக்கு, அது வரைக்கும் நாங்கள் அமைச்சராக தொடர முடியாதா, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டி போடக்கூடாதுன்றதெல்லாம் இடி வாதம் வச்சுருந்தாங்க அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்களே.
இல்லை அந்த இது ஆக்சுவலாக இது வந்து அவங்க வாதம் தான், அதாவது வாதம் பிரதிவாதம், அமலாக்கத்துறை தரப்பு வாதம் வச்சிருக்காங்க, அதற்கு எதிர்த்தரப்பு செந்தில் பாலாஜி வழக்கறிஞர் அவருடைய எதிர்த்தரப்பு கவுண்டர் கொடுத்துருக்குறாங்க. சரி, இந்த வழக்கு இருக்கு, இன்னும் நிறைய வழக்கு இருக்கே. இப்போ இந்த TASMAC எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் இவர் பேரில் இன்னும் இதுவே பண்ணலையே. TASMAC மிகப்பெரிய ஒரு ஊழல் இதுவாக இருக்குது. ஆயிரம் கோடின்றது முதல் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் அமித்ஷா அவர்களே சொல்லியிருக்காரு, முப்பத்தொன்பதாயிரம் கோடின்னு அமித்ஷா அவர்கள் வந்து சென்ற முறை வந்திருக்கிறப்ப சொல்லியிருக்காரு.
ஆமாம், சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ப்ரெஸ் மீட்லேயும் சொல்லியிருக்காரு.
அவரும் அதை வந்து சொல்லியிருக்காரு. அந்த மெயின் பிக்சர் வரத்துக்கு இன்னும் இருக்குது. அதில் ஒன்றும் இதாச்சுன்னா அடுத்த முறை அவர் வந்து மீண்டும் சிறை செல்வதற்கும் பல்வேறு அமைச்சர்கள் இதில் இதுவாக இருக்கிறாங்க அப்படின்னு ஊடகங்கள்லாம் வரக்கூடிய செய்திகள்லாம் சொல்றது. அதனால் அந்த ஒரு வழக்கு இருந்துச்சுன்னா அதுலேயும் அவர் வந்து சட்டத்தின்படி அவர் வந்து கைது செய்யறதுக்கு பல்வேறு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அவருக்கு புதுசு கிடையாது. செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே ஒரு முறை அவர் வந்து இதனுடைய அனுபவம் இதுவாக இருந்திருக்கார். அவர் திருப்பியும் போய் புழலில் போயிட்டு நல்லா பைனாப்பிள் கேசரி எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு
அந்த அளவுக்கு திமுக அவரை பாதுகாப்பதற்கான காரணம் என்னவாக இருக்கும்?
இது பாதுகாப்புறதுக்கு
இல்லை, எவ்வளவோ அமைச்சர்கள்லாம் வந்து திமுகவுக்காக உழைச்சிருக்காங்க. கே என் நேரு அவர்கள் வீட்டில் வந்து ரைடு போனப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வாயே திறக்க கிடையாது. செந்தில் பாலாஜிக்கு இவ்வளோ முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னாக்க, அதாவது அவர் one of the main funding source கட்சிக்கு. இப்போ தேர்தல் வரக்கூடிய சமயத்தில் நிறைய அவர் வந்து தேர்தல் இது பண்ணுற நிதியெல்லாம் வர்றதுக்கு அவர் ஒரு முக்கிய ஒரு ஒரு நிதி வாங்கி தரக்கூடிய ஒரு முக்கிய நபராக இருக்கிறார் அவர் வந்து. அதனால் ரெண்டாவது இதில் வரக்கூடிய தகவல்கள் என்னன்னா, இதில் வந்து அந்த குடும்பத்திற்கு பல்வேறு குடும்ப அவங்க நெருங்கிய இதில் ஈடு இன்வால்மெண்ட் இருக்கிறதாக ஊடகங்கள்லாம் சொல்கிறாங்க. அது இடி தான் வந்து அதை வந்து விசாரித்து இதில் யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஏற்கனவே
விசாரணை தொடங்கியிருக்காங்க, சார்ஜ் ஷீட்டு வந்து அனுப்பியிருக்காங்க.
அது வந்து அதிகாரிகளுக்கு அந்த அவங்களுக்கு அமைச்சிருக்காங்க.
டாஸ் அதிகாரிகள் மட்டத்தில்.
அடுத்த கட்ட இதில் வந்து பண்ணுவாங்க இது போல். ரெண்டாவது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இந்த இதை வந்து முன்னாடியே சொல்லியிருக்கிறாரே, அவருடைய அந்த ஆடியோவில் வந்து பல்வேறு விஷயங்கள் அவரே லீக் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் வந்து துருவி நோண்டி எடுத்து இதில் யார் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள், குடும்பம் சம்மந்தப்பட்டிருக்கிறதா அங்கே, அதெல்லாம் இனிமேல் போக போக தான் வரும். ஏன்னா தேர்தலும் நெருங்குறப்ப பல்வேறு அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. செந்தில் பாலாஜி அவருடைய இந்த TASMAC ஊழலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி டெல்லியிலையும் சரி, ஜெகன்மோகனுக்கும் அதே போல் அவரு அவரும் இந்த இதே போல் இந்த மதுபான கொள்கை அந்த ஊழலில் தான் அவரும் இதுவாக இருக்கார். கேஜ்ரிவாலும் அதில் தான் வந்து மாட்டி இது பண்ணியிருக்காங்க. எல்லாரும் அதே போல் இந்த ஊழல், அதே போல் தான் இந்த மதுபான கொள்கையில் தான் டிஆர்எஸ் அந்த கவிதா அவங்களும் நிறைய இதில் இது வந்து எல்லாம் இதுவாகி மாட்டி இது பண்ணியிருக்கிறாங்க.
கவிதா
வழக்கு, விசாரணை, கைதுன்னு எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இங்கேயும் இப்போ ஆரம்பிச்சிருக்குது. இது மேற்கொண்டு வருகின்ற அடுத்த ஒரு சில வாரங்களிலே இது வந்து விஸ்வரூபம் எடுத்து,
இல்லை, இதை இந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றம் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்துட்டாங்க.
ஆமாம்,
இதை எதிர்த்து இப்போ உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்களே தமிழக அரசு.
அது உச்ச நீதிமன்றம் போனாலும் அங்கே வந்து ஒன்றும் செல்லுபடி ஆகாது. அதாவது இவங்களுடைய, அதாவது யாருடைய பணம், வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணங்க. ஏன் இவங்க ஏன் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க? இங்கெல்லாம் இதுவாகி போச்சு. யாரு மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்துட்டு போய் இவங்க போய் உச்ச நீதிமன்றத்தில் மேல் முறையீடுக்கு போயிருக்கிறாங்க. நிச்சயமா உச்ச நீதிமன்றத்தில் போனான்னா இது வந்து உயர்நீதிமன்றம் சொல்ற மாதிரி தான் அவங்க இது பண்ணிப்பாங்க. கண்டிப்பா அங்கேயும் போய் குட்டு வாங்கிட்டு தான் வர வர போறாங்க. இது வந்து நிதர்சனம். இது வந்து இதுதான். ஸோ பார்ப்போம் என்ன நடக்கிறது என்னன்றது. பட் நிச்சயமாக இந்த இது விசாரிக்கிற கூடாதுன்னா ஏன் விசா அப்போ ஏதோ பயம் இருக்குன்னு தான் அர்த்தம். மடியில கனம் இல்லைன்னா என்னத்துக்கு பயப்படுவானே? எந்த விசாரணையும் எதிர்கொண்டு பார்த்துக்கலாமே, ஏன் அப்போ பயப்படுறாங்க விசாரிக்க கூடாதுன்ட்டு? அப்படின்னா ஏதோ சம்திங் இருக்கிறதுன்னு அர்த்தம் அது வந்து. ஸோ இது இதெல்லாம் வந்து லீகலாக எல்லாம் ஆராய்ந்து பார்த்து உச்சநீதிமன்றமும் இதுக்கு வந்து தகுந்த ஒரு இது உயர்நீதிமன்ற தீர்ப்பையும் அவங்க வந்து இது பண்ணி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
இல்லை, நீதிமன்ற உத்தரவின் பேரில் இரண்டு அமைச்சர்களுடைய பதவியை வந்து பறிச்சிருக்காங்க. வரலாற்றிலேயே இது முதல் முறையாக இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. அண்ணாமலை அவர்களும் இது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்குது, அண்ணா அறிவாலயத்தோட அஸ்திவாரம் ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்குன்றதெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் K K S S R Ramachandran, Anitha Radhakrishnan, மா சுப்பிரமணியம் போன்ற பல அமைச்சர்கள் இந்த ஊழல் பட்டியலில் இருக்காங்க. ஒவ்வொரு வழக்கிலையும் வந்து விடுவிச்சதை வந்து ரத்து பண்ணிட்டு இருக்கு உயர்நீதிமன்றம்.
அதாவது இன்றைக்கு சற்று முன்னர் கூட உயர்நீதிமன்றம் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவருடைய கேஸை கூட வந்து ரத்து பண்ணி மீண்டும் விசாரணைக்கு எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
பன்னீர்செல்வம் ரத்து பண்ணியிருக்கு. மூத்த அமைச்சர் துரைமுருகன்.
நிறைய பேர் இதில் பார்த்தீங்கன்னாக்க எல்லா மூத்த அமைச்சர்கள் துரைமுருகன்லேருந்து இப்போ வரைக்கும் வந்திருக்கிறாங்க. இதில் நீங்கள் உற்று ஆராய்ந்தீங்கன்னாக்க எப்பப்பெல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்பப்பெல்லாம் இவங்க வந்து, அதாவது அதிமுக ஆட்சி இருக்கிறப்ப இவங்க பேரில் ஊழல் வழக்கு போடுவாங்க கேஸு நீதிமன்றத்தில். அந்த நீதிமன்றத்தில் கேஸை போட இவங்க ஆட்சி வந்ததுக்கப்புறம் அதை கீழ் நீதிமன்றத்தில், ஏன்னா விசாரிக்கிறது எல்லாமே இவங்களுடைய அரசு, இவங்க கீழே இருக்கக்கூடிய அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையாக இருக்கட்டும், அது இந்த கீழே இருக்கக்கூடிய அவங்க தான் விசாரிக்கிறாங்க. அதே லஞ்ச ஒழிப்புத்துறை தான் போயிட்டு இப்போ இது பண்ணிருக்காங்க. கீழமை நீதிமன்றம் அதை வந்து இவங்களுக்கு சாதகமாக, ஏன்னா இவங்க ஆட்சியில் இருக்கின்றதுனால. அதுக்கப்புறம் இப்போ முதல் முறையாக இப்போ வந்து இந்த உயர்நீதிமன்றங்கள் சாட்டையை சுழற்றி இருக்கிறார்கள். இது வந்து மிகவும் வரவேற்கக்கூடியது. வந்து உயர்நீதிமன்றம் இதெல்லாம் எடுத்துட்டு திருப்பி இதை தள்ளுபடி பண்ணி மீண்டும் விசாரணைக்கோசரம் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் என்னன்னா விசாரணை காலதாமதம் ஆக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆறு மாதத்துக்குள்ளார எல்லா விசாரணையும் முடித்து இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க காலதாமதம் கண்டிப்பாக நிச்சயமாக பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஸ்டாலின் அவருடைய இந்த அரசு, இந்த திமுக அரசு வந்து எல்லாமே வந்து இது போன்ற ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய இதாக தான். இதை பார்த்துட்டு மற்ற மாநிலங்கள்லையும் சரி மற்ற நாடுகள்லையும் இதை பார்த்தோன்னே நமக்கு தமிழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு தான், ஒரு இழக்காக தான் பார்க்குது.
என்ன சார், தமிழக தமிழகத்தை பார்த்து தான் மற்ற மாநிலங்கள் வந்து கற்றுக்கிறாங்கன்றதெல்லாம் சொல்கிறாருல்ல.
எதைப்பா எந்த விஷயத்தை கற்றுக்கிறோம்? ஊழல் எப்படி இது பண்ணணுன்றது, விஞ்ஞான ஊழல்கள் எப்படி பண்ணுறதுன்றது தமிழகத்தை
முன்மாதிரியாக தமிழகம் தான் விளங்குதுன்றதையும் சட்டமன்றத்திலலாம் கூட பதிவு பண்ணுறாரு.
எதுல முன்மாதிரியா தமிழகம் விளங்குறதுங்க? எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகம் வந்து பின்தங்கி தான் இருக்கிறது. அதுவும் லஞ்சம், ஊழல், இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போதை கலாச்சாரம், பெண்களுக்கு எதிரான பாலியல், இதெல்லாம் முன்மாதிரியா திகழ்ந்துட்டு இருக்குதுங்க தமிழகம். வேற என்னத்துல திகழ்ந்துட்டு இருக்குது முன்மாதிரியா? எல்லா மாநிலம் யூபியை விட அடுத்த இப்போ போட்டி போட்டுட்டு இருக்குது. நமக்கு யூபி ஃபர்ஸ்டா தமிழ்நாடு ஃபர்ஸ்டான்னு போட்டி போட்டுருக்குது. ஸோ நிச்சயமாக இதெல்லாம் வந்து இப்போ வரக்கூடிய இந்த தேர்தலில் மக்கள் முடிவு எடுத்து விட்டார்கள். இந்த திமுக ஆட்சியை நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்புவதற்கு முடிவு செய்து விட்டார்கள்.
நீங்கள் பெண்கள் பாதுகாப்பு பற்றி பேசுனீங்க. இன்னைக்கு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதிவு பண்ணுறாரு, அண்ணா பல்கலைக்கழக அந்த வழக்கில் அரசு துரிதமாக செயல்பட்டு நடவடிக்கை எடுத்திருக்கு, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செஞ்சிருக்கு. பொள்ளாச்சி சம்பவத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்றதை ஊரே அறிஞ்சிருக்குன்றதையும் சொல்கிறாருல்ல.
அதே வேளையில் முதல்வர் இன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் இதை இதை தாக்கல் பண்ணக்கூடிய அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படுகின்ற காவல்துறை மானிய கோரிக்கை தாக்கல் பண்ணுகிறதுல அதே நேரத்தில் ஒரு முக்கியப்பட்ட ஒரு ஊடகங்களில் வந்த செய்தி என்ன சொல்லுதுன்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூவாயிரத்தி எண்பத்தி நாலு வழக்கு பதிவாயிருக்குது. அதே ரெண்டாயிரம் ஒரே வருஷத்துல மூவாயிரத்தி எண்பத்தி நாலு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஒரே வருஷ ஒரே வருஷத்தில்
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு வழக்கு கூடியிருக்குதே. பார்க்க போனால் இது வந்து அவங்க கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் தான். அதே போல் பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நானூற்றி ஆறு வழக்கு பதிவு போட்டிருக்கு. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஓரு வழக்கு பதிவு செய்யட்ட பதிவு செய்யப்பட்ட வழக்குகள்.
பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் மட்டும் வழக்குகள் மட்டும் எத்தனை வழக்கு?
இது பதிவு செய்யாத எவ்வளோ இருக்கும்ன்றது தெரியாது. பதிவு செய்யப்பட்டது இது வந்து காவல்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தகவல். இந்த தகவல் வந்து அதிகாரப்பூர்வமாக சட்டசபையில் தாக்கல் பண்ணியிருக்கிறது. இதுதான் செய்தி ஊடகங்களில் வந்திருக்கிறது. இதுதான் வந்து சட்டம் ஒழுங்கு இதுக்கு ஆதாரமே இது அவங்களே கொடுத்துருக்குறாங்க புள்ளி விவரத்தில். வேற என்ன ஒன்று இதை தவிர அது மட்டும் இல்லாது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது தமிழகத்தில் வந்து இந்த திராவிட மாடல் ஸ்டாலின் அவர் தலைமையின் கீழ் இருக்கும் இந்த திமுக அரசுல கடந்த பத்து மாதங்கள்ல தொள்ளாயிரத்தி பதினெட்டு கொலைகள் நடைபெற்றிருக்கிறது. கொலை தொள்ளாயிரத்தி பத்து. மாதம் வாரியா பார்த்தீங்கன்னாக்கா ஜூலையிலிருந்து ஏப்ரல் வரை ஜூலை மாதம் நூத்தி இருபத்தி ஐந்து கொலைகள், ஆகஸ்ட் மாதம் எண்பத்தி நாலு, செப்டம்பர் மாதம் நூத்தி ரெண்டு, அக்டோபர் மாதம் எழுபத்தி மூணு, நவம்பர் எழுபத்தெட்டு, டிசம்பர் அறுபத்தொம்போது, ஜனவரி தொண்ணூத்தெட்டு, பிப்ரவரி தொண்ணூறு, மார்ச் நூத்தி இருபது, ஏப்ரல் எழுபத்தொம்போது. இப்படி போயிட்டே இருக்குது கொலை பட்டியல்.
சாதனை பட்டியல் வாசகமா
ஆ இப்படி இதுதான் வந்து அவருடைய ஆட்சியில் பத்து மாதங்கள்ல இது போன்ற கொலை வந்து குற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது. இது எதை நோக்கி சென்றிருக்கிறது தமிழகம்? இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் பாஜகவை சேர்ந்த நாடாளுமன்ற பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் பேசியிருக்கிறாங்க.
சட்டமன்ற உறுப்பினர்
அவங்க வந்து பேசுகிறப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குறிப்பாக அவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, நான் எப்படி போய் இது பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு சபாநாயகர் அவர்கள் அதெல்லாம் இல்லை இல்லைன்னு அவர் முட்டு கொடுக்குறாரு. சபாநாயகர் முட்டு கொடுக்குறார்.
அவர் வேலையை பார்க்க மாட்டேங்கிறார்.
அவர் வந்து சபாநாயகர் வேற, அவர் வந்து அவர் முட்டு கொடுத்துட்டு இருக்கிறார். சபாநாயகர் அதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறார். அதுக்கப்புறம் துரைமுருகன் அவர் உடனே இருக்கக்கூடிய இந்த இதை பார்க்காத அவர் உடனே பிற மாநிலங்கள்ல என்ன நடக்குதுன்னு அதை அவர் அதை பற்றி சொல்றாரு. ஆனால் ஒரு பெண்களுக்கு இன்னைக்கு வந்து இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஏங்க, இதே பெண்கள் வந்து திரு பொன்முடி அவர்கள் அமைச்சராக பதவியில் இருந்தப்ப பெண்களுக்கு இழிவா பேசி இருக்கிற காரணத்தினால தான் அவர் பதவியை இன்னைக்கு வந்து ராஜினாமா செய்ய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு எவ்வளோ போராட்டங்கள் நடந்துச்சு.
ஆனால் அங்கேயும் ஒரு வார்த்தையை பதிவு பண்ணுறாரு, நான் விடுவிக்கிறேன்றாருல.
பெண்கள் விடுவிக்கிறேன்ல இல்லை, அவர் அழுத்தத்தினால், இது போல பண்ணக்கூடிய அழுத்தத்தினால் அவர் வந்து வேற வழி கிடையாது. இல்லைன்னா அடுத்த கோர்ட்ல வந்து இவர் பேர்ல ஒரு இதுவா இருக்கும். இவருக்கும் வந்து
திமுகவில் திறமையானவர்கள் வேற யாருமே கிடையாது, போட்ட முகங்களே தான் வந்து மறுபடியும் கொண்டு வராங்க.
திமுகவில் ஒரே ஒரு திறமையாளர் திறமையாளர் இருக்கிறார். அவரை கூட வந்து அமுக்கிட்டாங்க.
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர் சட்டமன்றத்திலே பாவம் புலம்பினார், என்னுடைய துறைக்கு எதுவுமே இது பண்றது இல்லை, நிதி வரமாட்டேங்குது, அதனால நான் அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சரை கேளுங்கன்னு புலம்பி தள்ளிட்டார் அவர் வந்து.
சட்டமன்றத்திலே போலமன்னு அதெல்லாம் பார்த்தோம். நிதியே வர மாட்டேங்குது. உடனே அப்பாவு வந்து
அவரும் உடனே பொங்கி அதெல்லாம் இங்க பேசக்கூடாது, நீங்க முதலமைச்சர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காரு. ஸோ இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் ஏங்க இன்னைக்கு எடுத்துட்டேன்னா பட்டியல் இதாயிட்டுங்க. அமைச்சர் சேகர் பாபு மேல பல்வேறு தரப்ப தரப்பட்ட புகார், அவருடைய அந்த ஆடியோ ஒன்று பெருசாக லீக் ஆகி அவர் வந்து ஒரு அமைச்சருக்கு உண்டான ஒரு இதில் பேசாத மிகவும் கொச்சையான வார்த்தைகளிலே பேசி அருவருக்க தகுந்த வார்த்தைகளில் பேசி அது பூரா வைரல் ஆச்சு அந்த இது.
ஆடியோலாம் லீக் ஆகி
அடுத்து பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியம் அவர் பேரில் பார்த்தீங்கன்னா பல்வேறு குற்றச்சாட்டுகள், நில அபகரிப்பு அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இதுவாயிட்டு இருக்குது. இப்படியே லிஸ்ட் எடுத்துகிட்டே போகலாம், ஒரு ஒரு அமைச்சர் பேர்லையும் என்னென்ன இருக்குதுன்றது லிஸ்ட் அடிக்கிட்டே போகலாம். ஸோ இதுதான் திமுக, இதுதான் அவங்களுடைய ஒரு இது. இது அராஜகம், அட்டூழியம், ஊழல், இதெல்லாம் தான் அவங்களுடைய இது. இது இல்லைன்னா திமுகவே கிடையாது, இது இல்லைன்னா திமுகவே கிடையாது.
நேற்று கோவையில் உதயநிதி அவர்கள் பதிவு பண்ணுறாரு, ஒரே ஒரு இடி ரைடு தான் விட்டாங்க, உடனடியாக கூட்டணிக்கு போயிட்டாங்கன்றாரு.
அதாவது கல நிதர்சனத்தை நீங்க இது பண்ணிக்கணும். இடி ரைடு அதெல்லாம் வந்து அப்புறம் இது பண்ணி இன்றைக்கு அதாவது ஒரே எதிரி யார் தமிழகத்தில் இன்னைக்கு இந்த ஆட்சி வரக்கூடாது, இந்த குடும்ப ஆட்சி வரக்கூடாது. அது வராமல் இருக்கிறதுக்கு எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வராது இருக்கிறதுக்கு எல்லாரையும் ஒன்றிணைக்கணும், எல்லா எதிர்கட்சியும் ஒன்றிணைந்து போராடினா தான் வரக்கூடிய. அப்படி திருப்பியும் இந்த இதில் நம்ம பாராளுமன்ற தேர்தலிலே பார்த்துருந்தோம். பாராளுமன்ற தேர்தலில் தனித்தனியாக போட்டு இது பண்ணுறதுனால அது வந்து யாருக்கு சாதகமாக இருந்துச்சு? திமுக கட்சிக்கு சாதகமாக இருந்துச்சு. அதே போல் இப்போ இந்த சட்டமன்றத்தில் அது போல் ஒரு சூழல் வரக்கூடாது அப்படின்றதுனால இடி அதெல்லாம் விடுங்க. இவங்க இவங்களுக்கு ஒரு பயம், திமுகவிற்கு ஆல்ரெடி பயம் வந்து விட்டது. அதிமுக பாஜக இது போல மேலும் இந்த கூட்டணியிலே அதிமுக தலைமையின் என்டிஏ அதிமுக எடப்பாடி அவர்கள் தலைமையிலே கூட்டணி வலுவாக வந்து கொண்டிருக்கிறது. மேலும் பல்வேறு கட்சிகள் இவர்களுடன் கூட்டணி வந்துவிட்டால் இவர்களுடைய கதி என்ன? ஆல்ரெடி திருமாவளவன் அவர்கள் புலம்ப ஆரம்பித்து விட்டார். அவர் ஆல்ரெடி அவர் என்னங்க க்ளோஸ் பண்ணுறது?
அதிமுகவுக்கான டோரை நான் க்ளோஸ் பண்ணிட்டேங்க.
எடப்பாடியார் தான் திருமாவளவனுக்கு வரக்கூடிய டோரை அவர் தான் க்ளோஸ் பண்ணியிருக்கிறாரு. அது இவர் ஒன்றும் திருமாவளவன் அவர் ஒன்றும் க்ளோஸ் பண்ண தேவை. அவர் சும்மா இப்போ வந்து புலம்பல், அவருடைய புலம்பல் எப்படி இது பண்ணுவார்? இப்போ திமுக எந்த அவருக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்குறோம் அதை வந்து அவர் வந்து வாங்கிக்கிட்டு கம்முன்னு தேர்தலை சந்திக்க வேண்டியது தான். சொல்ல முடியாது. அவங்க வந்து உதயசூரியன் சின்னத்திலேயே கூட திருமாவளவன் நின்னுன்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அதனால அவங்க வந்து இப்போ வந்து ரொம்ப பயத்தில் இருக்கிறார்கள். திமுக ரொம்ப மிகவும் பயந்த இதில் இருக்கிறாங்க. அந்த பயத்தின் வெளிப்பாடாக துணை முதல்வர் திரு உதயநிதி அவர்கள் இது போல ஒரு இடி ரைடு விட்டாங்க. அதெல்லாம் வந்து சும்மா அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம். நிதர்சனம் என்னன்னா, இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து, அதாவது நம்ம அந்த இதுக்குண்டான ஆன்டி இன்கம்பன்சி அந்த வாக்குகளை கன்சாலிடேட் பண்றது தான் முக்கியம். இது ஆன்டி இந்த ஆட்சியின் மீது அதிருப்தி பயங்கரமா இருக்கு. அந்த அதிருப்தி வாக்குகளை ஓரணியாக எதிர்கட்சி எல்லாம் சேர்ந்து அது அவங்க பக்கம் வருதாதான் இவங்களை கவுக்க முடியும், இவங்களை வந்து ஆட்சியிலிருந்து அகற்ற முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இது பண்ணிருக்குது. அதை வந்து எடப்பாடியார் மிகவும் சாமர்த்தியமாக தன்னுடைய காய்களை நகர்த்தி அவர் வந்து கிளீனா வந்து யாராலையும் எதுவும் பண்ண முடியாதபடி கேக்கிட்டார். அவர் தான் வந்து திருமாவளவனுக்கு எதுவும் பண்ண செக்மேட், அவர் தான் இப்போ செக்மேட் வச்சிருக்காங்க. அதாவது அந்த சதுரங்க போட்டியில செக்மேட்னு சொல்ல யாராலையும் இப்போ செக்மேட் அது அவர் தான் இது பண்ணியிருக்காரு. அதாவது அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த கோஷ்டி பூசலுக்கு ஒரு செக்மேட் வச்சிருக்காரு.
ஆ
அதே போல திமுக அந்த கூட்டணி கட்சிகள்லாம்
இத்தனை நாட்களாக செங்கோட்டையன் செங்கோட்டையன் சொல்லி பேசிட்டு இருந்தாங்க, அவரும் சமாதானம்.
எல்லாம் இப்ப எல்லாத்துக்கும் செக்மேட் எடப்பாடியார் மிகவும் சாமர்த்தியமா பண்ணியிருக்காரு. இப்ப அதே போல பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில யாருமே இப்ப வர முடியாது, செக்மேட் வச்சுட்டார். அவங்க இருக்கக்கூடிய இதே கூட்டணியில அவங்க கொடுக்கக்கூடிய சீட்டை தான் வாங்கி இது பண்ணிட்டு இருக்கணும். அதே போல விஜய் அவர்களுக்கும் ஒரு செக்மேட் வச்சிருக்கிறாரு. ஸோ எல்லாருக்கும் ஒரு செக்மேட் வச்சு இப்ப மிக பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக இது அமைய பெற்றிருக்கிறது. இது மிகவும் மேலும் இது வந்து வலுப்பெற்று இந்த தேர்தலை இன்னும் வருவாங்க. வரக்கூடிய செய்திகள்லாம் வரக்கூடியது என்னன்னு பார்த்தோன்னா, எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து ஓரணியாக எடப்பாடி அவர்கள் தலைமையில், என்டிஏ தலைமை, எடப்பாடி தலைமையில் ஓரணியாக தேர்தலை சந்திப்பதற்கு நிச்சயமாக பல்வேறு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அது நடந்ததுன்னா இவங்களுக்கு காலி. இப்பவே அதற்குண்டான ஒரு பயம் வெளிப்பாடு தெரிகிறது.
ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. இருபத்தி ஆறு அப்பாவிகள் வந்து அதில் உயிரிழந்திருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய அந்த சிந்து நதியோட அந்த ஒப்பந்தத்தை வந்து தற்காலிகமாக ரத்து செஞ்சுருக்காங்க. எந்த ஒரு உலக நாடுகளும் பெருசாக வந்து இதுக்கு கண்டனமோ எதிர்ப்போ தெரிவிக்கலை. நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய சீமான், திருமாவளவன் போன்ற தலைவர்கள் மட்டும் கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நம்ம நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷன், அரசியலமைப்பு சட்டம், பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா எல்லாரும் அவங்களுடைய கருத்தை அவங்க சொல்றதுக்கு நம்ம அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கிறது. அதுதான் அவங்களுடைய கருத்து சுதந்திரம். அவங்க வந்து அவங்களுடைய கருத்தை பொது வெளியிலே சமூக ஊடகங்களிலே தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இண்டஸ் வேலி ட்ரீட்டி அந்த அதை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறது அப்படின்றது வந்து உலக நாடுகள்லாம் உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேர் இப்போ சீமான் கூறுற மாதிரியோ இல்லை திருவாமூலம் கூறுற மாதிரியோ இது வந்து மனிதாபிமான அடிப்படையில் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது அது மிகப்பெரிய ஒரு இதுவாக பார்க்கிறார்கள். ஏன்னா அங்கே இருக்கிறவங்க மக்கள் தான் அப்படின்னு. இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க வந்து மக்கள் தான், இந்த கொல்லப்பட்டவர்களும் மக்கள், சாதாரண மக்கள், அப்பாவிகள். அதாவது சுற்றுலா சென்று கொண்டிருந்த போது அவங்க வந்து கொல்லப்பட்டிருக்கார்கள் தீவிரவாதத்தினால. இங்கேயும் இருக்கக்கூடிய மக்கள் தான். ஆனால் உலக நாடுகளுக்கு தெரியாதா?
ஆ பாகிஸ்தானை சேர்ந்த அமைச்சரும் பதிவு பண்ணியிருக்கார்ல, தீவிரவாதிகளை உருவாக்கியிருக்கோம் நாங்கள் இத்தனை ஆண்டு காலமாக.
அவர் ஓப்பனாகவே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்கிறார் அந்த அமைச்சர் வந்து. அவர் இன்னும் பார்த்து போனேன்னா நேற்றைக்கு ஒரு பெரிய இது கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் வந்து அணு ஆயுதங்கள்லாம் எங்ககிட்ட இட்டானா இந்தியா இதுவாகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த ஒரு இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிக்கு ஏன் இது வரைக்கும் எந்த ஒரு மிகப்பெரிய உலக நாடுகள்லாம் வந்து இதுக்கு வந்து கண்டனமோ எதிர்ப்போ தெரிவிக்காத சூழ்நிலையில் இது மாத்திரம் சொல்லியிருக்கேன்னா இது வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம்.
ஓகே.
ஆனால் ஒரு இந்திய தேசத்தின் பாதுகாப்புக்கும் இந்திய தேசத்துக்கு நம்ம வந்து இந்த தீவிரவாதத்தை எதிர்கொள்வதற்கும் இது எடுக்கக்கூடிய அந்த முடிவுக்கு அனைத்து உலக நாடுகளும் இதுக்கு வந்து வரவேற்கத்தான் செய்கிறார்களே ஒழிய யாரும் எதிர்க்கவில்லையே. இதை உலக நாடுகளுக்கு தெரியாதா? பாகிஸ்தானை பற்றி அமெரிக்காவுக்கு தெரியாதா? மற்ற உலக நாடுகளுக்கு தெரியாதா? அவங்க இருக்கக்கூடிய மக்கள் சாதாரண மக்கள்லாம் எல்லாம் இது பண்ணுவாங்கன்றது இது நிறுத்தினா அப்படியாச்சும் தீவிரவாதத்தை அவங்க இது ஒடுக்கி இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு, ஒரு இறுதி வாய்ப்பாக நினச்சி இது பண்ண முடியாதான்ற ஒரு இறுதி கெட்ட ஒரு வெப்பனாகத்தான் இதை வந்து பண்ணியிருக்கிறாங்க.
காங்கிரஸ் உள்ளிட்ட எல்லா எதிர்க்கட்சிகளும் பாஜக அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு நாங்கள் முழுக்க முழுக்க ஒத்துழைக்கிறோன்றதையும்.
நிச்சயமா அவங்க அவங்களே இதை வந்து சம்மதம் தெரிவிச்சிருக்கிறப்ப அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் இது வந்து அவங்க கூட்டணிக்கு அகெயின்ஸ்டா பேசியிருக்கான்றது இது வந்து அவருடைய தனிப்பட்ட ஒரு கருத்தாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஒழிய இது வந்து இருக்கக்கூடிய இந்திய மக்களின் நூற்றி நாற்பது கோடி ஜனங்களின் கருத்தாக இதை எடுக்கக்கூடாது. அவருடைய தனிப்பட்ட கருத்து. மொத்த பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் இந்தியாவில் உள்ள எல்லோரும் வந்து அரசுக்கு ஆதரவாகத்தான் எல்லாம் இது பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில தனிநபர்கள் அவங்களுடைய ஒரு கருத்து சுதந்திரத்தின் வெளிப்பாடாக அவங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அப்படிதான் நான் பார்க்குறேன் அதை வந்து.